ராஜீவ்காந்தி நினைவு தினத்தை முன்னிட்டு மயிலாடுதுறை இந்திய விளையாட்டு ஆணைய மைதானத்தில் உள்ள ராஜீவ்காந்தி சிலைக்கு காங்கிரஸ் கட்சியினர் மலர் மாலை அணிவித்து நினைவஞ்சலி செலுத்தினர். மறைந்த முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தியின் முப்பத்தி நான்காம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறையில் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பாக இந்திய விளையாட்டு ஆணையம் ராஜீவ்காந்தி சிறப்பு விளையாட்டு மையத்தில் உள்ள அவரது மார்பளவு வெண்கல சிலைக்கு மலர் மாலை அணிவித்து பூக்கள் தூவி மரியாதை செய்யப்பட்டது. காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ராஜகுமார் எம்எல்ஏ ராஜீவ்காந்தி சிலைக்கு மாலை அணிவித்தார். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். இதில் காங்கிரஸ் கமிட்டி மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் பண்ணை சொக்கலிங்கம், ராஜேந்திரன், சரத்சந்திரன், மாநில பொதுச் செயலாளர் கனிவண்ணன், மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர் கிரிஜா, மாவட்ட துணைத் தலைவர் மூங்கில் ராமலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.